போதுமான பராமரிப்பு பணியாளர்கள் இல்லாத காரணத்தால் வெளிமுகமை மூலமாக சில பாகங்களை ரீட்ரேட் பண்ணி வாங்குறாங்க.
அவுட் சைடு அதெல்லாம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். என்னை வெளியே அனுப்பணும், என்னை வெளியே போய் சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் கேட்டாயா?
ஏற்கனவே முன்னாடி போக்குவரத்து கழகமே ரீட்ரேட் பண்ணிச்சு.
உடனே போலீஸ் பிசிஎம்
அந்த ரீட்ரேடு தரமற்ற முறையில் இருக்கின்றது. இதனால் பேருந்துகள் பயண தடையாவது, விபத்துக்குள்ளாவது என்ற தொடர்ந்து இதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கின்றோம்.
தேர்தலில் தொழிலாளர்கள் ஓட்டு போட்டு என்ன தேர்ந்தெடுத்தாங்க.
அரசு இதில் உரிய கவனம் செலுத்தவில்லை.
இருநூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோவுக்கு வந்து ரீபில்டு ரப்பர் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதை நூத்தி நாற்பதா குறைச்சிட்டாங்க. ஒரு கிலோவுக்கு நூத்தி நாற்பதுன்னு வாங்குறாங்க. இப்போ தரமற்ற உதிரி பாகங்கள், ஆஹ் புதுப்பித்தல் பிரிவு ஒர்க் ஷாப்களை எல்லாம் மூடிட்டாங்க.
மனித வளத்தை கொள்முதல் செய்து வேலை வாங்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அரசாங்கம் நம்மை வந்து தள்ளியிருக்கிறது.
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷமா தொழில் பணியாளர்கள் நியமனம் இல்லை.
அந்த அடிப்படையில்
அரசு போக்குவரத்து கழகம், விரைவு போக்குவரத்து கழகம் தமிழகம் முழுவதும்
முடியாதுன்னு சொல்லிட்டு கேட்டை முற்றுகையிட்டு போராட்டம் போராட்டம். ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்தது, கவனத்துக்கு கொண்டு வர.
நீண்ட தூர பேருந்துகளை இயக்கிக் கொண்டுள்ளது.
இப்ப நாலு சட்ட தொகுப்பு வந்த பிறகு வெளியாட்கள் சங்கடத்தில் இல்லையா என்பதை தமிழக அரசு தீர்மானப்படிதான் நமக்கு தெரியும்.
இந்த போக்குவரத்து கழகத்திலே இன்றைக்கு பேருந்துகளுடைய பராமரிப்பை மேம்படுத்த வேண்டும் என்றால் போதுமான எண்ணிக்கையில் பராமரிப்பு ஊழியர்கள் என்பது இல்லை.
ஆனா அதற்கு முன்பாகவே நேற்று நடந்த அந்த போராட்டத்தில் ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு பராமரிப்பு பணியாளர்கள் நியமனம் என்பதில்லை.
மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிச்ச உடனே உங்களால நான் பேச முடியாது, நீங்க கேட்கிற கேள்விகளே என்கிட்ட அதனால நீங்க பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது.
இன்றைக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு பராமரிப்பு பணியாளர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருநூத்தி ஐம்பதுக்கும் குறைவான பராமரிப்பு பணியாளர்கள் தான் உள்ளனர். எனவே பராமரிப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது.
ஏன் இருக்கக்கூடாதுன்னா நீங்க ஸ்டாப் இல்லைன்றோம், நீங்க டாஸ்மாக் இருக்காது, நீங்க அவுட் சைடு அதெல்லாம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
போதுமான பராமரிப்பு பணியாளர்கள் இல்லாத காரணத்தால் வெளிமுகமை மூலமாக சில பாகங்களை ரீட்ரேட் பண்ணி வாங்குறாங்க.
என்னை வெளியே அனுப்பணும், என்னை வெளியே போய் சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் கேட்டாயா?
ஏற்கனவே முன்னாடி போக்குவரத்து கழகமே ரீட்ரேட் பண்ணிச்சு.
உடனே போலீஸ் பிசிஎம்
அந்த ரீட்ரேடு தரமற்ற முறையில் இருக்கின்றது. இதனால் பேருந்துகள் பயண தடையாவது, விபத்துக்குள்ளாவது என்ற நிகழ்வுகள் தொடர்கின்றது.
சார் நீங்க அந்த நீங்க வந்து டாஸ்மாக் சார், டாஸ்மாக் முடியுது சார், அதெல்லாம் நீங்க
அதே போல டயர் பற்றாக்குறை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. சமீபத்திலே கூட ஒரு டயர் வெடித்து ஒரு ஒன்பது பேர் மரணம் அடைந்தார்கள்.
என்ன வெளியே போன்னு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உங்க வேலையை ஆனா
எனவே போதுமான எண்ணிக்கையிலே டயர் என்பது வாங்க வேண்டும்.
ஈசியாரு ஏசியாரு யாரு
போதுமான எண்ணிக்கையில் பராமரிப்பு பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும்.
என்ன வெளியே போய் இந்த பேச்சுவார்த்தை
இப்படி அடிப்படையான இந்த பிரச்சனைகளை நிர்வாகம் தீர்ப்பதற்கு பதிலாக தொழிலாளர்களை குற்றம் சுமத்தி, தொழிலாளர்களை காரணமாக்கி தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கின்றது.
உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அந்த டாஸ்மாக்கு உள்ளூர் சார் நாங்க சொல்றோம் சார், என்ன பேச்சுவார்த்தை உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
மறுபுறத்திலே டிரான்ஸ்பர் என்ற பெயராலே பல்வேறு முறைகேடுகள் என்பது நடக்கின்றது.
இந்த டாஸ்மாக்
போக்குவரத்து கழகங்களை மேம்படுத்த வேண்டும், போதுமான உதிரிப்பாகம் வாங்க வேண்டும், டயர் முறையாக வாங்கணும், பராமரிப்பு பணியாளர்கள் போதுமான எண்ணிக்கையிலே நியமிக்கப்பட வேண்டும்.
நான் இந்த பேச்சுவார்த்தையில கலந்துக்கிறோமா, கலந்துக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கா இல்லையா என்ற சொல்லக்கூடிய நபர் யாருன்னா லேபர் கமிஷனர் தான்.
இது ஒரு நீண்ட தூர பேருந்து என்ற அடிப்படையிலே பயணிகளுடைய பயணிகளுடைய பாதுகாப்புக்கு போக்குவரத்து கழக நிர்வாகம் உத்தரவாதம் என்பது பண்ணணும்.
அதிகாரம் இருக்கா இல்லையா, தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு அவர்தான் சொல்லணும்.
வீண் பழி தொழிலாளர்கள் மீது சுமத்தி நிர்வாகம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும்.
அப்படின்னா ஓ, நான் சட்டத்தை முறையா பயில பதிவு பண்ணியிருந்தேன்.
இது போன்ற முக்கியமான பிரச்சனைகளை வைத்து இன்றைக்கு CITU சார்பாக மூன்று நாட்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது.
அங்க பைலாவில முப்பது பர்சன்ட் அவுட் சைடர் இருக்கிறான்னு சொல்லிட்டு என் பைலா என் பைலா படி என் சொல்லணும்.
தொடர்ந்து இதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கின்றோம்.
தேர்தலில் தொழிலாளர்கள் ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
அரசு இதில் உரிய கவனம் செலுத்தவில்லை, போதுமான பணியாளர்களை நியமிக்கவில்லை.
எப்படி எப்படியா சொல்றது? சட்டம் வராதுக்கு கூட தரமா முடியும்.
நாங்க சலுகைக்காக போராடலையே.
அவுட் சைடர் இருக்கிறதுல வாய்ப்பு சிக்கலாயிடும்.
இப்போ இப்ப நாங்க எங்க சம்பளம் வேணும்னா போராட்டம் நடத்துறோம், இல்லாட்டி வேற கோரிக்கைக்காக போராட்டம் நடத்துறோம்.
இதனாலதான் நம்ம அந்த நாடு போல எதிர்க்கிறோம்.
இந்த கார்பரேஷனுக்கு தொழிலாளிகளை ஒழுங்கா நியமனம் பண்ணுங்க, போதுமான உதிரி பாகம் வாங்கி கொடுங்க, பொதுமக்கள் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுங்க தானே எங்க கோரிக்கை.
அதை விட மோசமான விஷயம் நான் ரிப்போர்ட்ல நிறைய இருக்கு. ஒரு வருஷம் வேலை செஞ்சா கூட கிராஜுவேட்டின்னு சொல்றோம். ஒரு வருஷம் நிறுத்திட்டாருன்னா கிராஜுவேட்டி.
அதாவதுங்க, அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல இன்னைக்கு ஆயிரத்தி நூறு பேருந்துகள் வந்து மாநிலம் முழுவதும் வெளி மாநிலங்களிலும் இயக்கப்படுகிறது.
ஆனா சொல்றது என்ன சொல்றாரு?
இந்த போக்குவரத்து கழகத்துக்கு புதிய புதிய பேருந்துகள் வந்து வாங்கி இயக்கப்படுகிறது.
ஒரு வருஷம் வேலை செஞ்சா கூட கிராஜுவேட்டி கிடைக்கும், நாங்க சட்டத்துல பதிவு பண்ணுவோம். ஏற்கனவே அஞ்சு வருஷம் வேலை செஞ்சாதான் கிராஜுவேட் கொடுக்குது.
அரசாங்கம் அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
இப்போ ஒரு வருஷம் வேலை செஞ்சா கூட கிராஜுவேட்டி கிடைக்கும் அப்படின்னு.
அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட இந்த போக்குவரத்து கழகம் நீண்ட தூர பயணிகளுக்கான சேவையை வந்து கொடுக்குது.
ஆனா இந்த ஆபத்து அதுக்குள்ள இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு?
இந்த போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய பயணிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சொகுசாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேர வேண்டும் என்ற முறையில இதை ஆபலி பஸ்ஸுக்கு இணையாக பயன்படுத்துகிறாங்க.
நாற்பத்தி எட்டு மணி நேரம் வாரத்துக்கு வேலை நேரமா, வேற எதனா மாத்திரமா பாருங்க அப்படின்னு. ஆனா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரத்துக்கு நீங்க வேலை செய்யணும் அப்படின்னு.
இப்போ அந்த அளவுக்கு இந்த போக்குவரத்து கழகம் இந்த பேருந்துகளை பராமரிக்கணும்.
அது உள்ள நுணுக்கம் என்ன?
இப்ப சமீபத்தில் திட்டக்குடியில் நடந்த விபத்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏற்கனவே எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா எட்டு மணி நேரத்துக்கு மேல ஒன்பதாவது மணி வேலை செஞ்சான்னா அவனுக்கு டபுள் வேஜஸ் ஓட்டியா போகும்.
இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படுவதற்கு பராமரிப்பு குறைபாடுகள் தான் காரணம் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
இப்போ பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் வேலை செஞ்சவங்களுக்கு அவர் ஓட்டிக்கே வருவார்.
தமிழகம் முழுவதும் இந்த ஆயிரத்தி நூறு பேருந்துகளை பராமரிப்பதற்கு போதுமான டயர்கள் இல்லை.
ஓட்டி வரக்கூடிய தகுதி அவருக்கு கிடைக்கும்.
ரீபில்டு செய்யக்கூடிய டயர்கள் ஃபெயிலியர் ஆகுது.
ஆனா என்ன சொல்றான்? நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை நான்
ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோவுக்கு வந்து ரீபில்டு ரப்பர் வாங்கிட்டு இருந்தாங்க.
மூணு நாள் டியூட்டி செய், நாலு நாள் ஓய்வு,
அப்ப நூத்தி நாற்பதா குறைச்சிட்டாங்க. ஒரு கிலோவுக்கு நூத்தி நாற்பதுன்னு வாங்குறாங்க இப்போ. அதனால வந்து இப்போ இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதிலையும் வந்து சிக்கனம்,
வரவே வருது. எல்லாமே ஆன்லைன் மட்டும் இல்ல, எல்லாமே அவுட் சோர்சிங் ஆயிடுச்சு.
தரமற்ற
தரமற்ற உதிரி பாகங்கள், ஆஹ் புதுப்பித்தல் பிரிவு ஒர்க் ஷாப்புகளை எல்லாம் மூடிட்டாங்க.
மனித வளத்தை கொள்முதல் செய்து வேலை வாங்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அரசாங்கம் நம்மை வந்து தள்ளியிருக்கிறது.
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷமா தொழில்நுட்ப பணியாளர்கள் நியமனம் இல்லை.
அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் இருக்கு.
பராமரிப்பு கேள்விக்குறியா மாறிடுச்சு.
ஒன்றிய அரசு அதுதான் சொல்லுது.
பராமரிப்புகள் செய்வதற்கான போதுமான ஆட்கள் இல்லை.
இப்ப என்ன சொன்னாரு? போன வாரம் பாஸ்ல பிரதமர்
இப்படியான சூழ்நிலையில ஒரு ஹெட்லைட் பல்பு கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்ப புது புது பேருந்துகள் வருகிற போது அதை பராமரிக்கவில்லை என்றால் மக்களுக்கு பயன்படாமல் போயிடும், விபத்துகள் ஏற்படும்.
பேசும்போது அடுத்த தலைமுறை ஜென்னிசன், அதை வந்து இப்போ சொல்றது ஜென்னிசன் தலைமுறை.
ஆகவே பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காகவும் தொழிலாளர்களுடைய பாதுகாப்பிற்காகவும் இந்த போராட்டத்தை CITU நடத்துகிறது.
அந்த தலைமுறை இந்தியாவை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அந்த தலைமுறை இந்தியாவை வழிநடத்தாங்க.
அப்ப இந்த போராட்டத்தை வந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து நாங்க வந்து காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
எல்லாம் போதையில இருக்கிறோம்.
மாநில அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறோம்.